ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே ஆஃப்டர்நூன் தான் எடுக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெங்களூர்லேருந்து சன் சாட்டர்டே மார்னிங் தான் வந்திருந்தாங்க. அவங்க வீட்டில் கொஞ்ச நேரம் இருந்துட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டுக்கு வந்ததும் நாங்கள் குட்டீஸ் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தோட்டம் போகலாம் அப்படின்னு சொல்லி எல்லாருமே சடனாக பிளான் பண்ணி கிளம்பிட்டோம். தம்பி பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா அப்பா பார்த்ததில் பயங்கர குஷி ஆகிட்டாங்க. ஒன் மந்த்துக்கு அப்புறம் எங்கள் அப்பா பார்க்குறதுல. அதுக்கப்புறம் போகிற வழியில் அத்தை மாமா தோட்டத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து ஸ்நாக்ஸ் வாங்க போயிட்டாங்க. போயிட்டு வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் அப்படியே ரிட்டன் வந்து தோட்டத்துக்கு கிளம்பிட்டோம். தோட்டத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா போய் கிட்டத்தட்ட ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் மேலே இருக்கும். லாஸ்ட் டைம் பொங்கலுக்கு போனது, அதுக்கப்புறம் நாங்கள் வந்து போகவே இல்லை. ஹஸ்பண்ட் கூட ஒரு டைம் போயிட்டு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒன் இயர் மேலே ஆயிடுச்சு, நாங்கள் வந்து போகவே இல்லை. இப்போ தான் வந்து போனோம். தம்பியும் கொஞ்சம் நல்லா பெருசாகிட்டா அவனும் போய் ஜாலியாக காட்டில் விளையாடுவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். போகிற வழி எல்லாமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் போட்டிருந்தாங்க. வெங்காயம் இவங்க போட்டு எடுக்கிற டைமில் விலை இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். எங்கே பார்த்தாலும் பார்த்திங்கன்னா நிறைய வெங்காயம் தான் போட்டிருந்தாங்க. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா தோட்டத்துக்குள்ளே வந்தாச்சு. அங்கே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக வீடுமே இருக்குது. வேணால் போய் ஸ்டே பண்ணுற அளவுக்கு வந்து எல்லாமே இருக்குது. எப்போவுமே மார்னிங் போனால் ஈவினிங் வந்துடுவோம். அத்தை வந்து மாமா வந்து அடிக்கடிக்கு தோட்டம் போவாங்க. போகிறப்ப லஞ்ச் எல்லாமே ரெடி பண்ணி கொண்டே போயிடுவாங்க. நாங்கள் வந்து சடனாக தான் போயிருந்தோம். பாப்பாவும் ஹஸ் ஹஸ்பண்ட் தான் வரதா சொல்லியிருந்தாங்க தோட்டத்துக்கு. நானும் தம்பியும் வந்து சரி போகலாமே அப்படின்னு சொல்லி போனோம். போனதும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் விளையாண்டுருந்தாங்க. அதுக்கப்புறம் மாமா வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்காக தண்ணி விட்டு அப்படியே சைடில் வந்து இளநியும் போட்டுட்டு இருந்தாங்க. ஏன்னா ரொம்ப நாள் கழிச்சு வரும், கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில், சரி இளநீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இளநீ வந்து மாமா போட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. கா மரம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது. சப்போட்டா, ஆரஞ்சு, லெமன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மரங்களுமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்கோம் தோட்டத்தில். மாங்காய், நகாப்பழம்னு தேங்காயும் அங்கங்கே ஒவ்வொன்றும் விழுந்துருந்துச்சு. சப்போட்டா மரத்துலலாம் பார்த்திங்கன்னா நிறைய காய் பிடிச்சிருந்துச்சி. அதுக்கப்புறம் நெல்லிக்காய்னு எல்லா விதமான செடி மரம் எல்லாமே இருக்குது. சப்போட்டாலாம் பார்த்திங்கன்னா இந்த டைம் நிறைய காய் பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா கொஞ்சம் பழுகிறதுக்கெல்லாம் லேட்டாகும். அந்த டைம் நாங்கள் வந்து ரிட்டன் பெங்களூர் போயிருமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பெங்களூருக்கு தேங்காய் எல்லாம் வேணும்னு சொல்லி எல்லாமே எடுத்துகிட்டு அப்படியே நாங்கள் வந்து ரிட்டன் கிளம்பிட்டோம். அம்மா வீட்டுக்கு போயிட்டு ஈவினிங் வந்து ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்து மாமியார் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து வீட்டுக்கு போனதுமே பார்த்திங்கன்னா அம்மா வந்து வடைப்பருப்புக்கு சொல் வடை சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையிலேயே வந்து வடைப்பருப்பு எல்லாமே ஊற வச்சுருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு ஈவினிங் போய் ஃபஸ்ட்டு வடை சுட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து கிளம்புனோம். பாப்பா தம்பி ரெண்டு பேருமே தோட்டத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா இப்போ மோட்ரு ஆன் பண்ணி நல்லா குளிச்சுட்டு வந்துட்டாங்க. நாங்களும் ஹஸ்பண்டும் ரெடி ஆகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நைட் எதுவுமே வீடியோ எடுக்க முடியல. இது வந்து next day morning Sunday morning தான் எடுத்தேன். நான் காலையில் எந்திரிச்சு வந்ததுமே ஃபஸ்ட்டு செண்பக பூ தான் போய் பொறிக்க போவேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூ பிடிக்கும். ஏன்னா வந்து மரம் வந்து ஒன்றே ஒன்று தான் இருக்குது. ஏன்னா பூ வந்து நிறைய பூக்கும். சரி நம்ம கெட்டதை பொறிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு போய் நானும் பாப்பாவும் பொறிச்சிட்டு இருந்தோம். பாப்பாவும் அது என்னது இது என்னதுன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தா.
தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வரக்காய் இருந்துச்சு. சரி எண்ணெய்க்கு உடச்சி வைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஹஸ்பண்டும் கொஞ்சம் கொஞ்சம் உடச்சிட்டு இருந்தோம். காலையில் நேரம் கொஞ்சம் இந்த வேலை தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லாருமே ரெடி ஆயாச்சு. எங்கே போகிறோம் பார்த்தீங்கன்னா ஜீ ரிசார்ட் திருப்பூர் தான் போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்பி இருந்தோம். தம்பி தான் கார் ஓட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காரில் ஏறி வந்து சாவியெல்லாம் போடுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாரு. நீ வாடா, கொஞ்ச நாள் கழிச்சு ஓட்டிக்கலாம், இந்த வயசுக்கு நீ கார் ஓட்ட வேண்டாம் வாடான்னு சொல்லி அவனை கஷ்டப்பட்டு தூக்கிட்டு இருந்தேன். பாப்பா வந்து எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா கார் ஏறினா பின்னாடி சீட்டில் தான் வைக்கிறோம், முன்னாடியெல்லாம் வரவே மாட்டா. வரேன்னு சொல்லி அடம்பிடிக்கவும் மாட்டா. வாட்டுக்கு பின்னாடி ஜாலியாக உட்காந்து விளையாண்டுட்டு வரோம், ஒரு சீட்டே ஃபுல்லாக நமக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பிட்டோம். அக்கா வந்து அக்கா குட்டீஸ் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து பஸ்ஸில் வர அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நாங்கள் நெக்ஸ்ட்டு போய் அப்படியே அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போகணும். பாப்பாலாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்க, தண்ணியில் விளையாட போகிறோம், ஸ்விம்மிங் பூல் போகிறோம், ஸ்விம்மிங் பூல் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. தம்பிக்கு வந்து இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் லா ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்ஸ் இருக்கிறப்ப மூணாறு கூட்டிகிட்டு போயிருந்தோம். வேறு எங்கேயுமே போனதில்லை. பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி போய் விளையாடுறது. திருப்பூருக்குள்ளே இவ்வளோ டிராஃபிக் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அக்கா வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பஸ் விட்டு இறங்கி ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்ருந்தா. குட்டீஸ் ரெண்டு பேர்த்துக்கும் செம்ம ஹாப்பி. பார்த்து எங்களை பார்த்தோன்னே பயங்கரமாக ஓடி வராங்க சின்ன குட்டி. நான் வந்துட்டேன் வாயாலு அப்படின்னு சொல்லி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா கூப்பிட்டுருக்கா அவ்வளோ அழகா. அப்படியே அக்காவே பிக்கப் பண்ணிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். இந்த ரெசார்ட்டுக்கு நாங்கள் வந்து இதான் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். பெருசாக வந்து பார்த்திங்கன்னா உள்ள வாட்டர் கேம்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லை. ரொம்பவே திருப்பூர்லேருந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே உள்ளதாக இருக்குது. லொக்கேஷன் வந்து மேப்பில் போட்டு தான் போகிறோம். ஏன்னா எங்களுக்கு இப்போ ரெசார்ட் இருக்குங்க அப்படிங்கிறதே தெரியாது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். போயிட்டு அப்படியே பார்த்திங்கன்னா வாட்டர் கேம்ஸ் நாங்கள் போன டைமில் பெருசாக கூட்டம் இல்லை, ஓரளவுக்கு இருந்துச்சு. ஒரு ஃபேமிலி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே வந்திருப்பாங்க போல், அவங்களாம் நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்களும் குட்டீஸ்க்கெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டு டிக்கெட் எடுத்துகிட்டு அப்படியே உள்ளே வந்தாச்சு. டிக்கெட் ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ நாங்கள் போகிறப்ப இருந்ததுக்கும் மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து டிக்கெட் வந்து ஏற்றிட்டாங்க. அடல்ட்ஸ்க்கு வந்து த்ரீ ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட் மாற்றிட்டாங்க. கிட்ஸுக்கு ஒன் ஃபிஃப்டிலேருந்து த்ரீ ஹண்ட்ரட் மாற்றிட்டாங்க. சம்மர் டைம் அப்படிங்கிறனால டிக்கெட் ரேட் வந்து பார்த்திங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போனால் பெருசாக கேம்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு இருந்துச்சு. அப்படியே ஜாலியாக எல்லாம் விளையாண்டுருந்தோம். பாப்பாக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா செம்ம ஜாலி ஆகிட்டு ட்ரெஸ் எல்லாம் மாற்றி விட்டோன்னே பயங்கரமாக விளையாடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் வந்து இந்த கேம்ஸ் விளையாடலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஒவ்வொரு இதுக்குள்ளேயும் இறக்கி விட்டுட்டு இருந்தோம். ஒரு சில கேம்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் தான் வந்து ஓப்பன் பண்ணாங்க. பட் அது எல்லாமே எங்களால் வீடியோ கவர் பண்ண முடியல. ஃபோன்லாம் வந்து லாக்கரில் வச்சுட்டு வந்து ஜாலியாக விளையாண்டுருந்தோம். தம்பியெல்லாம் பார்த்திங்கன்னா செம்ம என்ஜாய்மெண்ட். தண்ணிக்குள்ளேருந்து வெளியிலேயே வரமாட்டேங்கிற அளவுக்கு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தான். ரொம்ப நேரம் விளையாண்டதுக்கு அப்புறம் தான் சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பிட்டோம்.
அப்படியே கிளம்பிட்டு எல்லாமே ரெடி ஆகிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நாங்கள் கரெக்டாக விளையாண்டு முடிச்சுட்டு இருக்கிறப்ப பார்த்திங்கன்னா அக்கா ஃபேமிலியும் வந்திருந்தாங்க. பெரியம்மா வீட்டிலேருந்து குட்டீஸ் எல்லாத்தையும் கூட்டிகிட்டு எல்லாம் ஜாலியாக கொஞ்ச நேரம் விளையாண்டு அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். அவங்க அப்படியே வீட்டுக்கு போயிட்டாங்க. நாங்கள் போகிற வழியே சாப்பிட்டு அப்படியே அக்கா குட்டீஸ் எல்லாம் பஸ் ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். பாப்பாங்கெல்லாம் அப்படியே ஒன்றா ஜாலியாக கட்டி பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஒரே என்ஜாய்மெண்ட் தான் குட்டீஸ் எல்லாத்துக்கும். எவ்வளோ நாள் வந்து கூடவே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து அந்த பாசம் வந்து எப்போவுமே போகாது. என்ன அடிச்சுக்கிட்டாலும் அடுத்த நிமிஷம் வந்து எல்லாருமே செட்டு சேர்ந்துருவாங்க. கடைசி நம்மளே தான் வந்து பார்த்திங்கன்னா கழட்டி விட்டுருவாங்க. அன்னப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹோட்டல் தான் போயிருந்தோம். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ரேட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கம்மியாக தான் இருந்துச்சு மற்ற ஹோட்டல் கம்பேர் பண்ணுறப்ப. அப்படியே நாங்கள் போயிட்டு எங்களுக்கு வந்து ரெண்டு டேபிள் வேணும்னு சொல்லிட்டு எல்லாமே ஜாயின் பண்ணி எல்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. போட்டு நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்றது எல்லாமே வீடியோ எடுக்க முடியல. ஏன்னா பார்த்தீங்கன்னா பாப்பா வந்து ஃபோன் வாங்கிட்டா. சரின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே சாப்பிட்டு அவங்க ஐஸ்கிரீம் எல்லாம் கேட்டாங்க, அதையும் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் அக்கா கொண்டு போய் பஸ் ஏற்றி விட்டுட்டு தான் நாங்கள் ரிட்டன் கிளம்பணும். அக்காவை திருப்பி கொண்டு வந்து புஷ்பா தேட்டரில் பஸ் ஏற்றுறதுக்காக போயிட்டு கரெக்டாக ஒரு பஸ் வந்துச்சு, நின்றுட்டு இருந்துச்சு. என்னோட பாப்பா நான் கோயம்புத்தூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அழுகறக்க ஆரம்பிச்சிட்டா. அப்படி அந்த பஸ் வந்து எடுக்கிற ஸ்டேஜ் ஆயிடுச்சு. அப்படியே போய் பஸ் அவங்களையும் பஸ் ஏற்றி விட்டு கடைசியாக சீட் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே நீங்கள் பார்த்து போங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே ரிட்டன் வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் கரெக்டாக வீடியோவில் எதுவுமே எடுக்க முடியல. போய் குட்டீஸ் எல்லாம் தூங்க வச்சுட்டு நாங்களும் அப்படி நல்லா படுத்து தூங்கிட்டோம். நம்ம வீடியோ இதை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Keep support.